வாழ்வோம் வாழ்வோம். மதத்தை சாராதீர்கள், ஞானத்தை தொடவே முடியாது. மதத்தை குறை சொல்லாதீங்க, வெட்டிடுவான். ஏன்னா அவன் வெளியில இருக்கான். அவர் அவர்களுக்கு பிடித்ததை, ஏன்னா அதான் திருவள்ளுவர் முதவே சொல்லிட்டார், நீந்தாம இருக்கிறவனை பத்தி எல்லாம் கவலைப்படாத, அவன் அங்க போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டு சும்மா உட்காந்துக்குவான். புரியுதா? இப்ப நீங்க ஆபீஸ் போனா நல்ல ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு ஹேண்ட்பேக் எல்லாம் தோல்ல போட்டு நடந்து வந்துட்டு இருக்கீங்க. உங்க டேபிள் பக்கத்து டேபிள் இருக்கக்கூடியவர் அவரு திண்ணையில உட்காந்துட்டு பல்ல தேய்ச்சிட்டு இருக்காரு, இன்னும் குளிக்கவே இல்லை. அவனே என்ன அர்த்தம்? அவரு இன்னைக்கு ஆபீஸ் போகல, அதனால இங்க உட்காந்துட்டு இருக்கோம். நீ ரெடி ஆயிட்டு போயிட்டே இருக்கணும். அதே மாதிரிதான் இந்த மதங்கள். மதத்தை புடிச்சிட்டு இருக்கவன் ஞானத்தை தொட முடியாது. அவன் ஞானத்தை தொடலைன்னா இறைத்த போக முடியாது. அவனுக்கு இறைத்த போகக்கூடிய எண்ணம் இதுவரை வரவில்லை. நல்ல ஞாபகத்துக்கு இருக்கணும். அதனால அவனை குறை சொல்லுவதும் நம்ம வேலை இல்லை. என்னைக்கு அவனுக்கு தோணுதோ, எப்ப பிறவி வேண்டாம்னு நினைக்கிறானோ, எப்ப நம்ம ஆரம்பத்துல எப்படி இருந்தோமோ ஆதியோடு அந்தமாக வேண்டும்னு விரும்பினாங்கன்னு சொன்னா அவன் முயற்சி பண்ண. புரிஞ்சுதா? இப்ப அவர் என்ன சொன்னார், எல்லாருமே வந்து வைஷ்ணவர்கள், அதனால சைவத்தை அவர்கள், நான் அவங்கள்ட்ட வந்து நீங்க பொதுவா சொல்லுவீங்கன்னு நான் சொல்லி வச்சிருந்தேன். அதான் உண்மையும் கூட. நான் வந்து ஏதாவது ஒரு சார்பாவா பேசுறேன், எல்லா மக்களுக்கும் மக்களுக்குன்னு சொல். நீ எந்த சட்டை போடணும்னா என்ன, வெள்ளை சட்டை போட்டவனுக்கு தான் நான் சொல்லுவேன், இல்ல கருப்பு சட்டை போட்டவனு இருக்கான், கட்டன் சட்டை போட்டவனு இருக்கான், நல்ல டி ஷர்ட் ஆஹ் விஜயார் மாதிரி டி ஷர்ட் போட்டு இருக்கவங்களும் இருக்காங்க இல்லையா? அவங்க பனியன்காரங்களுக்கும் நான் பேசுறேன். எல்லாருக்கும் ஒண்ணுதான், அவங்கவுங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனா அங்க நான் சொன்னதை கேட்ட உடனே ஓடிட்டாங்க. அப்பதான் நினைச்சேன், இனிமேல் எங்க போனாலும் வாய் அடக்கிக்கணும்பா இல்லையா? நமக்குள்ள மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம பேச. நிறைய இடங்கள நான் அதை ஆரம்பிக்கிறது இல்ல, ஏதோ சில இடங்கள வரது வரட்டுமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது. நம்மளை நம்பினானா நம்ம வழியில வரட்டும், நம்மள என்ன போயிட்டு போறான், நம்பாதவனுக்காக நம்ம ஏன் மாறணும்? அவன் ஞானத்தை விரும்பக்கூடியவன்னா எதை சொன்னாலுமே அவன் கேட்கணும். நல்லதை எடுத்துக்கங்க, கெட்டதை விட்டுருங்க, அதானே ஞானம். அன்னப்பறவை மாதிரி இல்லையா? பால் மட்டும்தான் குடிக்கும், தண்ணியை விட்டுரும், தண்ணி குடிக்காது. அதான் அன்னப்பறவை. இதுதான் வள்ளுவரும் சொல்லிட்டா இருக்கும். அவன்லாம் இறைவன்ட்ட போய் சேர வேண்டிய எண்ணமே இல்லை, அதனால உட்கார்ந்துட்டு இருக்கான் தம்பி. அத போறவன் எல்லாம் போய் சேருவான், அந்த வேலையை பார்க்கட்டு. அப்ப நீ அங்க போகணும்னா நீ எங்க யார்கிட்ட முக பிடிக்கணும்? நல்ல குருட்ட போகணும், உண்மை குருட்ட போகணும். அந்த உண்மை குரு எப்படி இருப்பார்? வேண்டுதல் வேண்டாமை இல்லாம், ஆசாபாசம் இல்லாதவர்களாக.
விருப்ப வெறுப்பு இருக்காது. பகைவனை கூட போயிட்டு போறான், திட்டத்தானே செய்யறான். புத்தர் அப்படித்தான் இருந்தார். புத்தரை ஒருத்தன் திட்டுறான், கண்ணா பின்னான்னு திட்டுறான். அறிவு இருக்காடா உனக்கு? ராஜா மாதிரி வாழ வேண்டியவன் நீ எல்லாத்தையும் வெட்டிட்டு வந்து தெருல போய் பிச்சை வாங்கிட்டு திரியிறியே, உன் பின்னாடி வந்தா நாங்களும் பிச்சையில எடுக்கணும், ஏன்டா ஊரை கெடுக்கிறேங்கிறான். சொல்லிட்டு காரி துப்புறான். புத்தர் அப்படியே நிக்கிறார். அவர் கூட இருந்த சீடர்கள் எல்லாம் அப்படியே பத்திட்டு எரியுது. எப்படி இருக்கும் கூட இருக்கிறவனுக்கு? ஆனா அவரை மீறி செய்யக்கூடாதுன்னு கைய வாய புசிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அடிச்சு துவைச்சிருப்பான். அவன் போறான், துப்பிட்டு போறான். இவர் அப்படியே இருக்கிறார். அதுக்கு பிறகு தாம் போட்டிருந்த துண்டை எடுத்து முகத்தை துடைக்கிறார். பக்கத்துல இருந்த சீடன், முதல் சீடன், அவன் சொன்னான், என்ன சாமி இதெல்லாம் தேவையா? ஒரு வார்த்தை எங்க பக்கம் பாத்துட்டீங்கன்னா அவனை ஒன்று மேல ஆக்கியிருப்பாங்க இல்லையா? இவர் சிரிச்சுட்டே சொன்னார், அவன் உண்மைதானே சொன்னான், பொய் இல்லையே, என்னுடைய பிறப்பை சொன்னார். இப்ப நான் அதை தான் செய்துட்டு இருக்கேன். உங்களை எல்லாம் வந்து ஆசையிலிருந்து வெளியில இழுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் பின்னாடி வந்து ஆசையே இல்லாம ஆயிரும், நானும் பிச்சை எடுக்கணும்னு சொல்றான். உண்மைதானே சொன்னான், அதுக்கு ஏன் கோவப்படுறீங்க? அவனுக்கு தெரிஞ்சதை என்கிட்ட சொல்லிட்டு போறான். இப்ப நான் எனக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் சொல்றேன் இல்லையா? அதே போல அவனுக்கு தெரிஞ்ச அவனை ஏன் நம்ம தடுக்கணும்? அவனுக்கு தெரிஞ்சதை சொல்ல விடணும். இப்ப நான் தெரிஞ்சதை சொல்லும் போது உங்களுக்கு தெரியலன்னு கேட்கறீங்க இல்லையா? அப்ப நான் சொன்னா ஒண்ணா, அவன் சொன்னா ஒண்ணா, எல்லாரும் ஒண்ணுதான, மனுஷங்கள் தானே. இந்த நிலை பாருங்க, இதான் ஞானம். புத்தர் இன்னைக்கு உலகளாவுல ஆஹ் வியாபித்து நிற்கிறாருன்னா அவர் ஞானத்தில் இருந்தார், ஞானத்தை தொட்டார். அது மதம் அல்ல, ஆனா மதமாக்கிட்டாங்க. புத்தரை சொல்றோம், வேற எதையும் தொடக்கூடாது, இந்த வழியில தான் போகணும். ஏன்னா அது ஏன்னா அவங்க கூட்டத்தை வளர்ப்பதற்காக உள்ளது. உண்மையான ஞானத்திற்கு வரும்போது இறை ஒன்று, நீ எந்த பேரையும் சொல்லிக்கலாம். உன் மதமா என் மதமா, இறைவன் எந்த மதம்? நாகரணிபா பாட்டு ஒண்ணு உண்டு இல்லையா, ஒரு படத்தில் இருந்து. உன் மதமா என் மதமா, இறைவன் எந்த மதம்? அப்ப நீங்க தான் மத வெறி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. இறைக்கு மதமே கிடையாது. நீ எப்படியும் கூப்பிட்டுக்கலாம், எப்படியும் பேசிக்கலாம். அப்ப அந்த நிலைதான் ஞானம். அப்ப ஞானத்துக்கு போகும்போதுதான் இது ஏன் இப்படி போகணும்னா மனம் கோபப்படாது, அடுத்த மேல வெறி வராது, பகை வராது, சண்டை வராது. அப்ப நம்ம கர்மா வளர்ந்து கொண்டு இருக்காது. நீங்க அமைதியாக அமைதியாக அது என்ன ஆயிரும், அப்படியே அடங்கி போயிடும். அததான் திருவள்ளுவர் சொன்னார், அடக்கம் அமரருள் உய்க்கும். உங்க மனம் அடங்குச்சுன்னா நீங்க தெய்வ நிலைக்கு போயிருவீங்கன்னா.
அப்ப அந்த மனம் அடக்குவதற்குள்ள வழி என்ன? இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உங்க மனதில் நீங்க போடக்கூடாது. அப்ப அந்த பையை என்ன பண்ண வேண்டும்? பிரிப்பதற்கு, இழப்பதற்கு, நம்மளை விட்டு விலக்குவதற்குள்ள பயிற்சியை நாம் எடுக்க வேண்டும். அதை தான் நான் உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தேன்னா, இந்த பையை இழப்பது என்பது வெற்று மண்டலத்தில் போன பிறகு நடக்கக்கூடிய விஷயம். இங்கேயே நீங்க என்ன பண்ணிடலாம்னா, பையில இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிடலாம். அப்ப வெற்று பையா கொண்டு போவீங்க. அங்க போன உடனே அது வெற்றின உடனே தானே காணாம. அப்ப பதிவற்று ஆக்குவதுதான் நீங்க செய்யக்கூடிய பயிற்சி.